நமோ நாராயணாய. அவங்க ஊருக்கு போகணும்னு சொன்னான்னு சொல்லுவாங்க, போய் என்னென்னு கேளும். ஓம் அகத்தீசாய நமக. இப்போ வந்து நாராயண பெருமானை வந்து அழைச்சி இப்படியெல்லாம் ஒரு நிலை எங்கேயும் கிடைக்காது. ஆசி நிலையில் இறைவனை கூப்பிட்டு ஆசி வாங்க முடியுமா? மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு பாக்கியம் செஞ்சவங்களாக இருக்க போய் தான் எல்லோரும் வந்து அவரை கே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவரோட உரைய உயர் சூட்சமங்களையெல்லாம் உயர் சூட்சம சூட்சதாரியாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய அந்த வல்லமை எப்பூரா தனக்குள்ளே வச்சுருக்கிறவர் தான் நாராயண பெருமான். அவர் வந்து வழங்கின ஆசி உரையை எல்லாம் கேட்டைய இப்போ வந்து சபையை வடிவமைச்சு அமர்ந்து சபையாக இருக்கிற அகத்திய பெருமானை கூடுவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, இறை ரூபனை போற்றி, இறை மகா சித்தனே போற்றி. அகத்தியத்தை பற்றி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட ஆற்றலை வந்து நம்ம பேசுறதுக்கு எல்லா யுகங்கள்லையும் அவர் இருக்கார், எல்லா தெய்வங்களோடையும் அவர் இருக்கார். அகத்திய பெருமான் இல்லாத ஒரு இயக்கம் கிடையாது. அவர் எப்போ வந்தார், அவர் ஆதி எது அந்த எதுலாம் தெரியாது. நமக்கு தெரிஞ்ச மட்டும் எங்கே பார்த்தாலும் அகத்தியர் இருக்கார். நம்ம எழுதி நமக்கு முன்னோர்கள் மூத்தோர்கள் சொல்லி வச்ச எழுதி வச்ச புராணங்களில் எல்லாரும் இருக்கார். சிவபெருமானை பற்றி எப்படி நமக்கு தெரியாதோ அதே மாதிரி அகத்திய பெருமானையும் பற்றி தெரியாது. அப்போ அகத்தியர் யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சபையை அமைச்சு எல்லா விஷயங்களையும் செஞ்சு எல்லா சூட்சமதாரியாக இருக்கக்கூடிய அகத்திய பெருமானை எல்லாரும் வேண்டி அலைங்க. இப்போ வந்து நான் மட்டும் இல்லாமல் அகத்திய பெருமானை எல்லாரும் வேண்டி நினைக்கிற ஒவ்வொருத்தர் வேண்டுதலும் அகத்திய பெருமான் செவிசாய்க்கும். நான் அமைதியாக கூப்பிடு அகத்திய பெருமானை பேசுறதுக்கு. பொதிகை ராஜா வா வா, பொதிகை வேந்தே வா வா, பொதிகை மன்னா வா வா, பிரபஞ்ச சித்தனே வா வா, பிரபஞ்ச ரூபனே வா வா, ஒட்டுமொத்த ஆற்றல்களை கொண்டவனே வா வா, பிரபஞ்ச மகா குருவே வா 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 என அகத்திய பெருமானை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஐயனை அப்பனை ஆற்றல் கொண்ட பெருநூல் பெற்று கொடுத்தவனை பெருமகா சபையை வடிவமைத்து அமர்ந்தவனை அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்ச பேராற்றலே வருக, உத்தமர்களின் உயர் தலைவனுமே வருக, உன்னத நிலை கொண்ட உயர் ஆசானே வருக, ஞான பெருங்கூட்டத்தின் தலைவனாய் அமர்ந்து ஆட்சி செய்கின்ற அகத்தியமே ஜெகத்தியமே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆழி பெருமகா நிலையில் உயர் சயன நிலை கொண்டு ஆதி உயர் சூட்சம சூத்திரதாரியாய் விளங்கி நிற்கும் ஏகதசி பெருநாயகன் அருள்நிலையாய் வந்தமர்ந்துரைத்த ஆசிகளின் நடுவே அகத்தியன் உள்ளூர அமர்ந்திருந்து அகமகிழ்வோடு அவனுக்குள் இருந்து உரைத்த நல்நிலையை உண்மை இயல்பு நிலையாய் உரைக்க வந்து அமர்ந்தோம் அவன் திருவடி தொட்டு அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னே அவன் ஆசி நிலை, என்னே அவனுடைய அருள் வாழ்த்து நிலை, அவன் வாழ்த்து நிலையை தன் செவிகுளிர கேட்டு மகிழ்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களாக சித்தனாக அமர்ந்திருக்கும் சபைதனிலே அகத்தியன் அமர்ந்திருந்த பொழுது, தொடக்க நிலை கொண்டு அமர்ந்திருந்த பொழுது அமர்ந்த சபையாய் இது உயர்ந்து நிற்கின்ற அற்புத இயல்பு கொடிமரம் உயர்நிலைக்கு ஒரு சான்று என்று உரைத்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலை கண்ட பொழுதும் தன்னிலை மாறாது அனைத்து நிலையும் என் நிலையே என்றுணர்ந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சித்தனே அந்நிலைக்குள் அமர்ந்த தன்னிலை கொண்டவன் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆசிகளை வழங்குகின்றோம் சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் குருவான ஜெயக்குமார் சீனிவாசக பெருமாளே உமக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னிலை கண்டு உனை நாடி வந்து உனக்குள் லோபமுத்திர நிலையாக சிவபார்வதி நிலையாக தஞ்சமடைந்து உன் திருவடி தொட்டு உமை நாடி நிற்கும் அற்புத இல்லாளுக்கு நல் ஆசி அகத்தியன் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயராற்றல் கொண்ட சிவபார்வதியின் அருள் மழலைகளாக ஆற்றல் கொண்ட அற்புத திருமுருக ஏற்ற நிலை கொண்ட பாலகியாக உயர் ஆற்றல் கொண்ட கணநிலை கொண்டவனாக விளங்கி வரும் அத்தகைய ஈஸ்வரன் நாமம் கொண்டவனைக்கும் யாம் அகத்தியன் இருநிலை பாலக நிலைகளுக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
உயராற்றல் கொண்ட இக்குடும்ப நிலைதனை உயராற்றல் கொண்ட இக்குடும்ப நிலைதனை அவர்கள் குலம் மகிழ்கின்ற அற்புத குல நிலைக்கு ஒரு தலைநிலையாய் உயர்ந்து நிற்கின்ற இக்குடும்ப நிலை கண்ட அக்குலத்திற்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட இக்குல நிலைதனை இக்குடும்ப நிலைதனை நாடி வந்தோர்களே, குலம் என்பது அகத்திய குலம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட இச்சிவபார்வதி குடும்பம் தனை நாடி வந்த என் மழலை செல்வங்களே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் சித்தன், அத்துணையும் இலக்க கூறவில்லை, அத்துணையும் பெற்றுக்கொள்ளுங்கள், அவை யாவும் உனக்குள் இருந்து உருவாக்கியவைகளாக இருக்க வேண்டும், மாற்றானிடமிருந்து பறித்தவைகளாக இருக்கக்கூடாது என்று உரைத்தானே சித்தன், அவன் தானடா உண்மை வாழும் குருவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணையும் இழந்து வரச் சொல்லவில்லை, அனைவரோடும் கலந்து வாருங்கள் என்று உரைக்கும் சபையம் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் மாயை என்று உணர்ந்து அத்துணை நிலைகளோடும் கலந்து வாருங்கள், கலக்கின்ற நிலைகளுக்குள் இருக்கும் மாயையை கற்றுக் கொடுப்பான் வாழும் குரு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை வாழும் கலையை கற்றுக் கொடுக்கும் சபை. வாழும் கலை என்றால் என்ன? வாழ தகுதியுடையவன்தான் வாழ முடியும் பூவுலகில் என்று கற்றுக் கொடுக்கும் கலைதான் வாழும் கலை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழக்கூடிய தகுதி எவையவையெல்லாம் தகுதி என்று உரைக்கின்றார்கள். எட்டு நிலைகளை உரைத்தார்கள் சிவசபைதனிலே. அவ் எட்டு நிலைகளுக்குள் தான் சிவமகா வாலை சித்த நிலை அடங்கி இருக்கின்றதென்று உரைத்தாள் ஒரு அன்னையாம் அகத்தியன் கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரை ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரும் உரையாடுகின்ற உரை இருக்கின்றதே சிவசபைதனிலே சீடர்களின் திருவாய் மொழிகளிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஆதி இறை சூட்சம நூலின் சாட்டையடி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு வாசகமும் அவரவர்களுக்குள்ளிருந்து எழுகின்ற பண் பாடல்களும் கவிதை நிலையும் உரையாடல் நிலையும் உற்று நோக்குகின்ற பொழுது இவன் எங்கிருந்து வருகின்றான், எக்கு எங்கிருந்து இதனை எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், அதனை கற்றுக்கொண்டு வருகின்றான் என்று அவர்களுக்குள் வினா எழும். அவ்வினாவிற்கு விடை உங்கள் வார்த்தைகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுகின்ற வினாக்கள் எல்லாம் மறைந்து வருகின்ற மறைந்து வந்து கொண்டிருக்கின்றன சித்தனே சீடர்களே எம் சபையில் அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் வினாவாக வந்தவர்கள் விடையாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் அகமகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகம் என்பது என்ன? மானிட பிறவிதனை அறுக்க பிறப்பெடுத்த ஒரு பிறவி என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் கூறினான், பூர்வ ஜென்மத்தின் மேல் நம்பிக்கை வேண்டும், அவரவர்கள் பாவ புண்ணியத்தின் மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அது உண்மை இருக்கின்றது என்று உரைத்தான், அதனை சத்தியம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளை ஏற்றுக்கொண்டவன் தான் சபையை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன். ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நல்வினைக்கு நல்வினை, தீவினைக்கு தீவினை என்னும் நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற சபைதனிலே உன் வினை அனைத்தும் நல்வினையாய் ஆற்றி வருகின்ற பொழுது அகத்தியன் வினை அனைத்தும் உமக்குள் இருந்து பணியாற்றும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் வினை ஒவ்வொருவர் சீடர்களுக்குள்ளும் இருந்து பணியாற்றுகின்றது நல்வினை. அவ்வினையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இகலோகத்தில் வலம் வருவதும் அவனவனுடைய உடல் கூறின் தன்மை என்று அகத்தியன் கூறி மகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளிலிருந்து கூறிய அற்புதமான வார்த்தைகளை சிரசின் மேல் ஏற்றி அழகு பார்த்து அகத்தியனை சிரசின் மேல் அமர வைத்து வலம் வந்த சித்தனோடு வலம் வருகின்ற சீடர்களே, உங்களோடு அகத்தியன் வலம் இடம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் ஆதி இறை சூட்சமம். சிவன் எங்கிருக்கின்றார், எத்திசை நோக்கி கொண்டிருக்கின்றான், என்ன பணி செய்து கொண்டிருக்கின்றான், எங்கெல்லாம் அவன் உலா வருகின்றான் என்னும் வினாவிற்கு விடை உண்டோ, விடை எவன் என்று எம் சீடர்களுக்கு தெரியும் என்று உரைக்கின்றோம். யாம் உங்களுக்குள் தான் சிவம் இருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
உங்கள் விழிகள் தான் சிவத்தின் விழிகள், உங்கள் கை கால்கள் தான் சிவத்தின் கால்கள், உங்கள் உடல் தான் பிரபஞ்சம் என்று கூறும் சபையிலே அனைத்தும் நீ என்று கூறுகின்ற சபைதனிலே அனைத்தும் அவனென்று உரைக்கின்றான் ஒருவன் மடையன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் அவனல்ல, அனைத்தும் இவன் என்ற நிலைதனை இவனுக்குள் அடிநிலையில் ஆழ்நிலை தவம் கண்ட அந்நிலைக்குள் இருந்து வலம் வரும் சீடர்கள் கூறுகின்றார்கள். அனைத்தும் இவன் என்று இவன் கூறவில்லை, அனைத்தும் யாம் என்று, அனைத்தும் நீ என்று உரைக்கின்றான் சிவசூட்சம நூலிலிருந்து என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சரணாகதி தத்துவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன். எம்மை வாழ்த்துகின்ற பொழுது சிவத்தை யாம் வாழ்த்துகின்றோம், இவனை வாழ்த்துகின்ற பொழுது இவன் எம்மை வாழ்த்துகின்றான். அவரவர்கள் அவரவர்களுக்கு வாழ்த்து பெறுகின்ற பொழுது சித்தனை வாழ்த்தி மகிழ்ந்து பாருங்கள், சிவம் உள்ளுக்குள் இருந்து மகிழும் காட்சி கொடுத்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இறை சூட்சம சபையினுடைய அற்புதமான ஆதி சூத்திரம், ஆதி தவ நிலை கொண்ட சூத்திரம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
புரியாதது போல் தோன்றும் அகத்தியன் உரையாடுவது செந்தமிழில் பொன் தமிழில் அற்புத ஆறுமுக பெருமானுடைய திருத்தமிழில் என்று நினைக்கலாம். ஏனெனில் சித்தர்களின் உரையாடல்களில் தமிழ் தவழும் உண்மை நிலவும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உண்மையை மட்டும்தான் சித்தர்கள் உரைப்பார்கள். அது எவ்வாறு இருக்க வேண்டும்? உண்மை உண்மை உண்மையாக இருந்து அதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அத்துணையும் உண்மை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய கானத்தில் வருகின்றது, பொய்யான உடலுக்கு மெய்யென்று பெயரா என்று கூறுகின்றார் அவர்கள். பொய்யான உடல், இவ்வுடல் பொய், இவ்வுடலிலிருந்து ஆன்மா, இவ்வுடலிலிருந்து உயிர் பிரிக்கின்ற பொழுது அதற்கு இடுகின்ற பெயர் என்ன? உன் நாமம் மறைந்து விடுகின்றது. சீடர்களே, மானிடர்களே, உங்களுக்கு வைத்த நாமம் மறந்து விடுகின்றது, அதற்கு இடுகின்ற பெயர் வேறு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மெய், அவ்வுயிரை தாங்கி இருக்கக்கூடிய மெய், உன்னிடம் அவ்வுயிர் இருக்கின்ற பொழுதே அவ்வுயிருக்கு உரமூட்டி விடு என்று கூறுவது வாழும் குரு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுயிருக்கு உரமேற்றி விடு, அவ்வுயிர் செல்கையில் சிவமாக பிரிய வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வுயிர் பிரிகின்ற பொழுது, சிவமாக பிரிகின்ற பொழுது ஆன்மா அல்ல, அது சிவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஆன்மாவிற்குத்தான் மறுபிறவி உண்டு, சிவத்திற்கு மறுபிறவி உண்டோ? சிவம் சிவமாகவே வலம் வருவான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓ
அதைத்தான் சிரஞ்சீவி நிலை என்று யாம் அகத்தியன் சபைதனிலே உரைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிரஞ்சீவி நிலையாக வாழும் குருவோடு சிவத்தோடு பரந்தாமனோடு திருமுருகனோடு திருமுருகனாக அவர்களாக வலம் வர வேண்டுமா? எம் சபை நாடி வாருங்கள், கோபூஜை காணுங்கள், வினையகற்றுங்கள் அற்புதமாய் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
புனர்ஜென்ம கோமாதா பூஜைகளின் நிலைகளுக்குள் இருக்கும் அற்புதமான ஆற்றல்களை உணர்ந்து நின்று வணங்கி பார்க்கின்ற பொழுது கோமாதாவாக நிற்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி வருகின்ற பொழுது அவனோடு நீங்கள் விளங்கி வருவீர்கள் இகலோகமதில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை கூறும் சபை இது. எதற்காக இம்மானிட பிறவி, ஒரு முறை மானிட பிறவி கிடைப்பதற்கு எத்துணை பேர்கள் பெற வேண்டும் என்று கூறுகின்றார் அவ்வை மூதாட்டி. கிடைக்கின்ற அரியதொரு பிறவி மானிட பிறவி, அதில் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறப்பது அதையும் விட அரிதென்று உரைக்கின்றாளே. இத்துணை இத்துணை அழகு நிலைகளிலே பிறந்த பிறவியை மறுபடி பிறக்க வைக்க வேண்டுமா பாவங்களை ஆற்றி என்று கூறுவதுதான் இச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
புண்ணியங்களை செய்து பிறவி நிலையறுத்து பிறவி வேண்டும். எதற்காக வேண்டும் பிறவி? ஞானத்தை பரப்புவதற்காக சித்தர்களாக மீண்டும் பிறக்க வேண்டும். அப்பிறவி வேண்டுமா? அகத்தியன் சபை நோக்கி வாருங்கள், சித்தன் சபை நோக்கி வாருங்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கெங்கோ தேடி அலைந்து எத்துணை ஆலயங்கள் சென்று அங்கு என்ன இருக்கின்றது முட்டி மோதி வருகின்ற பொழுது வெளியில் நீ வந்த பொழுது இகலோகத்தில் கலந்து விடுகின்றாய். இச்சபைக்கு வந்து பாருங்கள், இகலோகம் மறந்துவிடும், பரலோகம் கண்ணில் தெரியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
பரலோகம் தான் மறைந்தபின் செல்வது பரலோகம் அல்ல, வாழ்கின்ற பொழுதே தான் பரலோகம் அதில் பயணித்து தன்னை சார்ந்தோர்களையும் அத்தகைய பரலோக நிலைகளுக்குள் அழைத்துச் செல்கின்ற நிலை இருக்கின்றது. அதுதான் உண்மையான இகலோக பரலோக சொர்க்க நிலை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களுக்குள் தான் இருநிலையும் இருக்கின்றது, அந்நிலையும் இருக்கின்றது, என் நிலையும் இருக்கின்றது. இதில் என் நிலை வேண்டும் என்று என் நிலையில் இருந்து ஆராய்ந்து பாருங்கள். என் நிலை கிடைத்த சித்தனுக்குள் இருந்து அவன் உன்னிலை பற்றி ஆராய்ந்து உரைக்கின்ற நிலைகளுக்குள் நீர் என் நிலை என்று புரிய வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> மறுபடி மறுபடி இதன் பதிவு நிலைகளிலிருந்து செவிமடுக்க கேட்டு பாருங்கள். அகத்தியன் கூறியது என் நிலை என்று புரிய வரும் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட ஆதிரை சூட்சம நூலிலிருந்து வருகின்ற தடம் மாறா சிவ நிலைக்குள் தடம் பதிக்கும் வார்த்தைகளை மட்டும்தான் அகத்தியன் உரைப்போம், உரையாடுவோம், உரைக்க கூறுவோம், உறக்க கூறுவோம் இகலோகமதில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைகளில் தவழ்கின்ற அற்புதமான சித்திர நிலையாக சிவபுத்திர நிலையாக வலம் வருகின்ற வாழும் குருவை வாழ்த்துவதற்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது, சிவசபை ஆசானை மட்டுமே வாழ்த்துவதற்கென்று உருவாக்கப்பட்ட ஆதி இறை சூட்சம பேழை என்பது உலகோர்க்காக இது பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற அற்புத வேண்டுகோளுக்கிணங்க சிவமிட்ட கட்டளையின்பால் அகத்தியன் சித்தனுக்கு முன்பாக இருந்து நாளிகை பொழுதாக மணிக்கணக்காக நாள்கணக்காக உரையாடுகின்ற ஆதியிறை சூட்சமத்தை யாம் பகிரங்கமாக இகலோகத்திற்கு பரவ விட்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுரையாடல் எல்லாம் எங்கு உரையாட முடியும் எனில், சித்தன் ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்டு ஆதியிறை சூட்சம நூலினை பெற்ற பொழுது, அவனுக்குள் பெற்ற பொழுது இவன் போன்ற அடிநிலை கொண்ட சீடர்களுக்கு அதனை பகிர்ந்து இவர்களுக்குள் இருந்து சித்தர்களை உரையாட கூறுகின்ற பொழுது இவன் முன்பாக மணிக்கணக்கில் உரையாடுகின்ற சூட்சம நூல் சூட்சம ஆசி இவனுக்கு மட்டுமே வாழ்த்து நிலைகளை வழங்கி வருகின்ற ஆசியை உலகத்திற்காக பரந்தாமன் எவ்வாறு அற்புதமாக அத்தகைய பரந்தாமனுடைய நாமத்தை ராமானுஜன் உலகோர்க்கு தெரிவித்து அவன் சிரசு வெடித்தாலும் பரவாயில்லை, அற்புதமாக ஓம் நமோ நாராயணாய என்னும் நாமத்தினை உலகோர்க்கு பரிசளித்தானோ அதை காட்டிலும் அற்புதமான பன்மடங்கு பெருக்கெடுத்த ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய என்னும் நாமத்திற்கு மட்டும் கூறுகின்ற ஆதிரை சூட்சம நூலின் ஆசிகளை உலகெல்லாம் அறிய வேண்டும் என்று சூட்சமத்தை உடைத்தெறிந்த சூட்சமதாரி வாழும் குருவாய் அமர்ந்த சபைதான் இச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களுக்கெல்லாம் கிடைத்த அருள் மகா இறை இகலோக பரிசு என்று கூறுகின்றோம் அகத்தியன். அகத்தியன் எங்கடா அமர்ந்து இகலோகத்தில் இயல்பு நிலையில் உரையாடுவான், அழைத்து பாருங்கள், ஜீவ ஏடுகளில் இருந்து வசைபாடிவிட்டு செல்வான் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஜீவ ஏட்டிற்கு முன்பாக அமர்ந்து பாருங்கள், ஒரு ஒரு சுவடியை திறக்கின்ற பொழுது கேட்கின்ற வசைபாட்டில் நீ இருக்குமிடம் தெரியாமல் காலியாகி விடுவாய் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளை புரட்டி இவன் அழைத்து செல்கின்ற சீடர்களுக்கு கூறுகின்ற ஆகம நிலைகளை கண்டு அங்கிருந்து அகல்பவன் இவனை வாழ்நாள் முழுவதும் காணா நிலையில் சென்று விடுவான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைகளுக்குள்ளெல்லாம் உழன்று நின்று அற்புதமாக அகத்தியனோடு பயணப்பட்ட அந்நிலைக்கு கிடைத்த அற்புத பொக்கிஷமாம், ஏற்றம் கொண்ட பொக்கிஷமாம், இறை பொக்கிஷமாம், ஆதி இறை சிவமே அற்புத சூட்சம நூலாக கிடைத்த பொக்கிஷமதை தான் தாங்கி நிற்கு நிற்கின்ற வேளைதனில் தனக்கு மட்டுமே வாழ்த்தாசி கிடைக்கின்ற சூட்சம நூலை தங்களுக்காக பகிர்ந்தவன் சிவமகா வாலை சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படி பகிர்ந்த நிலைதான் நீங்கள் எல்லாம் அந்த அமர்ந்திருக்கும் நிலை என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனிடமிருந்து எழுகின்ற மூச்சு காற்று இருக்கின்றது, அவனை சீண்டி வருகின்ற அவனை தீண்டி வருகின்ற தென்றல் இருக்கின்றது, அதனை நுகர்வோனுக்குள் இருக்கும் கர்மவினை அகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்பொழுது அகழ்கின்றது? அவனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அகழ்கின்றது. அவனுக்குள் இருக்கும் அகழ் விளக்கில் இருந்து வரும் ஜோதி அருட்கருணையால் அது அகழ்கின்றது கர்ம வினைகள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கானத்தையும் ஒவ்வொரு கானத்தையும் கேட்டு பாருங்கள். இல்லத்திலிருந்து ஒவ்வொருவரும் இச்சபையை ஏற்றுக்கொண்டு சித்தனை ஏற்றுக்கொண்டு, ஏன் இன்னும் கூறுகின்றோம் அகத்தியன், இச்சபையை ஏற்றுக்கொண்டீர்களெனில் இச்சபையிலே சித்தனோடு வலம் வருகின்ற ஆதி இறை சூட்சம நூலால் சூழப்பட்ட சீடர்கள் அத்துணை சீடர்களும் ஆதி இறை சூட்சம நூலால் சூடப்பட்ட சீடர்கள்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
சாய நம.
சூட்சம நூலால் சூழப்பட்ட சீடர்கள், இவன் சீடர்கள், எம் சீடர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். வருவோர்கள் ஒவ்வொருவனையும் ஒவ்வொருவனையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்ற தாழ்வுகளை காணாத அவனவனுக்குள் இருக்கும் இகலோக குறைகளை காணாது அற்புதமாக ஒவ்வொருவனும் சிவமகா வாழைச்சித்தனுடைய உருவம்தான் அவன் என்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் அத்துணை அருள்கொடையும் கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
இது சூட்சமம். சபையில் இருக்கும் அத்துணை நிலைகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அத்துணை குறை நிறைகளை யாவையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். குறைகளை காண்பவன் மானிடன் அல்ல, நிறைவடைந்து வாழ்பவனே உண்மையான மானிடன் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
குறையிருக்கும், எத்துணை தளங்களிலும் குறை இருக்கும், அவரவர்களுக்குள் குறை இருக்கும். குறைகளை கண்டால் அகத்தியன் அமர்ந்து உரையாடுவோமா சிவகூரை தலமதில் என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து நிற்போர்கள் என்ன முனிவர்களா, யோகிகளா, தியாகிகளா என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீசாய.
சீடர்கள் யாவரையும் வினவுகின்றோம். இகலோகத்தில் வலம் வருகின்ற மானிடர்கள் அனைவரையும் வினவுகின்றோம். அவனவனுக்குள் தன் நெஞ்சில் கை வைத்து கூறி பாருங்கள், உத்தமனா என்று உணர்ந்தால் அகத்தியன் கூறுவது உண்மை என்று உரைக்க வரும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளை எல்லாம் அகத்தியன் எதற்காக உரைக்கின்றோம்? ஜீவ ஏடுகளில் இப்படித்தான் வரும் ஆசி என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உன்னை இவன் கூறினானே, அது திட்டுவது அல்ல, தீட்டுகளை விரட்டும் திட்டு என்று உரைத்தான் சித்தன். <laughs> இயல்பு நிலை தீட்டு மட்டும் தீட்டல்ல, தன் ஆழ்நிலை அடிமனதில் இருக்கின்ற அகங்கார நிலை பெரும் தீட்டென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தையும் அகங்காரத்தையும் தனக்குள் இருந்து வெளியெடுக்க வேண்டும். தன்னால் தான் தன் இல்லம் திறந்திருக்கின்றது, தன்னால் தான் இந்நிலை நிகழ்ந்திருக்கின்றது, தன்னால் மட்டுமே இந்நிலை முடியும் என்ற தான் என்ற நிலைதனை அகற்றி, நான் என்ற நிலைதனை அகற்றி அற்புதமாக சரணடைந்து பாருங்கள் பிரபஞ்ச மதிலே. அகத்தியன் கூறிய அருள் கொடை இவன் அகழ் விளக்கு ஜோதிகளிலிருந்து உன்னை நாடி வந்து எரியும் உன் நெற்றி சுழுமுனையில் என்று அகத்தியன் கூறி மகிழ்ந்து அற்புத நிலை கொண்ட சிவகூரை தலமதில் ஏற்றம் கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனில் உயர் சபையாம் கலியுக தேவ சித்த சபை என்னும் சபைதனிலே அற்புத ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் அருள் ஞான பட்டறை தனிலே தலைவனாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் புகழ், உன் அருள், உன் ஏற்றம் ஓங்கி நிற்கட்டும் இகலோகம் அதிலே. வாழும் குரு என்னும் நிலைதனை தாங்கி நிற்கின்ற இவனை தாங்கி நிற்கின்ற சீடர்களை நீங்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் குரு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அவரவர்கள் அவர்களுக்குள் உள் குரு நீங்கள் என்று கூறுகின்றோம். குருவாக இருந்து பாருங்கள், சிவமாக வலம் வரலாம் என்று வாழ்த்து கூறி சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களே, அகத்திய சபையினுடைய சீடர்களே, சிவத்தினுடைய சீடர்களே, சிவசபையினுடைய சீடர்களே, அற்புத ஆற்றல் கொண்ட ஆசி வழங்கிய பரந்தாமனுடைய சீடர்களே, ஏற்றமும் இயல்பும் ஒரு சேர கொண்டிருக்கின்ற அற்புத நிலை இயல்பு நிலையில் தான் ஏற்றம் என்ற நிலைதனை உரைக்கின்ற சபைதனிலே அகத்தியன் சீடர்களாக வந்து அமர்ந்திருக்கின்ற செல்வ குழந்தைகளே, ஏகாதசி பெருநாள் ஆசியை யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றலை போற்றி பெரும் கருணை வடிவமே போற்று இறை சபை அமைத்து இறை சபையாய் அமர்ந்து இறை நூல் வழங்கி இறையாட்சி செய்கின்ற இறை சித்தனே அகத்தியனை போற்றி போற்றி என ஆசானை ஐயனை அப்பனை வணங்கி அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த பிரபஞ்ச ஆனந்த அகத்திற்குள் ஆனந்தத்தை நிரப்புகின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வணங்கி மகிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ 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 நமக. அகத்தீசாய நமக.